Hello guys, welcome back to Demon King YouTube channel. So இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து ஷாலோ ஸ்டாரில் எபிசோட் 194 தான் இந்த எபிசோட். ஸோ மறக்காமல் லைக் போட்டு இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஓகே, ஸோ வீடியோ ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஸ்வாமில் போயிட்டு போகலாம். அந்த இடத்துல வந்து இந்த பர்பிள் பெல் அவங்களோட அண்ணன் பார்த்தீங்கன்னா செங்கு அவன் பார்த்தீங்கன்னா ரிவெஞ்ச் எடுத்துக்கிறான். ஸோ ஹீரோ வந்து வாடா சண்டை போடு பாசன்னு சொல்லிருக்கா. இதை கேட்டவொடனே டே நீ வேணா கிங் ஆஃப் ரிவர் பிளேடாக வந்து வந்து இருக்கலாம், ஆனால் ஒரு விஷயத்தை நீ மறந்துடாத. ஸோ ஸ்டார் டவர் பீப்புள்ஸுக்கு முன்னாடி நீ எல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாதுடா, அவங்க பவர் ரொம்ப கொடூரமாக இருக்கும். ஸோ அதனால் நீ ரொம்ப அரகண்டாலாம் பேசிட்டு இருக்காத, ஒழுங்காக மண்டி போட்டு மன்னிப்பு கேள்றான்னு சொல்லிருக்கா. இதை வந்து நம்ம அணில் வந்து கேட்டுறான். அணில் காதுக்கு வந்து வீந்துருது. ஸோ இவனும் சொல்லிட்டு இருக்கான் அந்த இடத்துல, நான் செங்குடா பர்பிள் பெல் அண்ணடான்னு பேசிட்டு இருக்கா. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கொடூரமான ஒரு யாரான்னு பார்த்தா நம்ம அணில் ஆர்மர் கிங்கா வந்துகிட்டு இருக்கா. இதை பார்த்துன்னு திரும்ப அட்டாக் பண்ணுவான் பாரு. அணில் அவன் பவரை சப்ரஸ் பண்ணி பார்த்தா வந்து அணில் பார்த்தீங்கன்னா வந்து அவன் பவரை அமுகிட்டு அடுத்த செகண்ட் அவனை தூக்கி போட்டு தரையில காலில் மிதிச்சு அடுத்த செகண்ட் வம்பு எடுத்து அடிப்பான் பாருங்க. அடிச்சுட்டு சொல்லிட்டு இருக்கான் அந்த இடத்துல, என் மாஸ்டர் அசிங்கப்படுத்தினா எல்லாருமே சாவிங்களா அப்படின்ட்டு மாட்டிக்கிட்டு இருக்க. இதை பார்த்தோன்னே வந்து எல்லாரும் சரி டென்ஷன் ஆகிறானுங்க. ஸோ எல்லாருமே டென்ஷனில் வந்து நம்ம அணில் பார்த்துருக்கு. அணில் உள்ள காட்டுறானுங்க. அவன் மூஞ்சில மார்க்கராக இருக்கு. யாரை நம்ம பார்பிட்டா பார்த்துட்டு வேலை பார்பிட்டாவும் பார்த்தீங்கன்னா பார்பிட்டா ஆட்டுக்கோ சிரிச்சுட்டு இருக்கான். பார்பிட்டா சொல்றான், இப்போ அவன் வந்து ஏதோ ஒரு நேம் சொன்னான், என்ன நேம் சொன்னான், சரி ஓகே அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்பிட்டாவும் நம்ம அட்டுக்காவும் கேம்ஸ் வந்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இப்படியே ஃபன் பண்ணிட்டு நெக்ஸ்ட் சீனில் எல்லாருமே சண்டை போடுறாங்க. அந்த இடத்துல ஒரு போர்ட்டல் உருவாகுது. இது பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஸ்டார் சீலிங் ஸ்டார் இருக்குல்ல, அது ஓப்பன் ஆகிற அந்த இடத்துக்கான போகிறதுக்கான போர்ட்டல். நெக்ஸ்ட் சீனில் எல்லாருமே உள்ள போயிருக்கு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து கூப்பிடுவாங்க. இடத்துல நீ எவ்வளோ தைரியம் அங்கே ஸ்டார்ஸ் அவரை சேர்ந்த வந்து செங்கை வந்து நீ வந்து கொண்டிருப்ப, பர்பிள் பேயில் அவங்க அண்ணன் அவனை பற்றி சொல்லிருக்காங்க. அந்த இடத்துல உன் கூட நான் கணக்கு தீர்த்தாகணும், நீ என்ன தான் வந்து கிங் ஆஃப் சில்வர் பிளேடாக இருந்தாலும் பரவாயில்ல பார்த்தோம்னா ஹீரோ உடனே சொல்லுவாங்க. அந்த இடத்துல இந்த இடத்துல சீலிங் ஸ்டார் வந்து ட்ரெஷர் வந்து வரப்போகுது, அதை விடவும் இப்போ நம்ம பிரச்சனை வந்து முக்கியமாக நம்ம எப்படி சண்டை போடணும், மற்ற ரேசஸ் எல்லாருமே வந்து அவங்களுக்கு தேவையானதை ஆப்டேன் பண்ணிப்பாங்க அப்படின்ட்டு இருக்கா. இதை கேட்டோன்னே ஆமாம் நீ சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்ட்டு எல்லாருமே போகிறாங்க. நீ வந்து சாவாமல் இருக்க ட்ரை பண்ணு, கடைசியில் நம்ம கணக்கை தீக்கணும் அப்படின்ட்டு மற்ற சொல்லிட்டு போயிட்டு இருக்க. இந்த இடத்துல பார்த்தா வந்து இன்செக்ட் கிளானோட ஒரு பூச்சியை பார்த்தா ஹீரோ பார்க்க அதுக்கு உள்ள பார்த்தா வந்து இன்செக்ட் குயினோட வந்து அப்பியரன்ஸ் திரும்புது. இதை பார்த்தோன்னு நம்ம ரீனாக்கா சரியான ஒரு ஷாக் ஆச்சு. ஏன்னா வந்து ரிலீம் பவர் லெவலோட வந்து இந்த குயின் வந்து நம்ம ரீனாவோட பவர் அதிகம் இந்த இடத்துல. ஸோ ஹீரோ சொல்கிற அந்த இடத்துல ஸோ அவள் போட்டிருக்க அந்த பிரேஸ்லெட் அதுலேருந்து எனக்கு வந்து ஒரு பயங்கரமான ஆறா வந்து வெளியே தெரியுது, அதுக்கு ஏதாவது ட்ரெஷர் இருக்கும் அப்படின்னு ஹீரோ யோசிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃபீல்டுக்கு வந்திருப்பாங்க. அங்கே 4 ரேஸ் இருந்தால் பீக்கான நிறைய பேர் இருப்பாங்க. இருக்கிற எல்லாருமே கிங்ஸ். நம்ம ஹீரோ வரதை பார்த்துட்டு யாராவது காத்துறானுங்க இந்த இடத்துல சில்வர் பிளேட் சில்வர் பிளேட் இடத்துல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஈவிலையோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா ரெட்டு, அவனை இப்போதைக்கு நம்ம ரெட்டுன்னு வச்சுக்கலாம். ரெட்டு வந்து வணக்கம் வச்சுன்னு சொல்லிட்டு அவனை சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல.
இந்த வந்து எல்லாம் நிறைய ஃபோர்ஸஸ் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வர ஆரம்பிச்சிச்சு. எனக்கு தெரிஞ்சு மொத்தமாக வந்து 1000 கிங் லெவல் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இருக்கலாம். நிறைய பேர் இங்கே வந்து இருக்காங்கன்னு சொல்லிருக்க. சரி ஓகே, இங்கே இருக்கிறதுல நமக்கு யார் யாரெல்லாம் பிரச்சனைன்னு கேட்டிருக்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஜெரோ கோயின் சேர்ந்த நாச்செங், அவ தந்திரமானவ ப்ளஸ் ஆபத்தானவ அப்படின்ற. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து மெக்கானிக்ஸம் கிளான், அவங்க மெக்கானிக்கல் கிளான் அவங்க சேர்ந்த வந்து மெங் அப்படின்றவன் அவனோட படைகளை இங்கே வந்து இறங்கியிருக்கு. அப்புறமா இவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த வந்து பிளாக் டெவில் அப்படின்னு சொல்லப்படுறான். இவன் பார்த்தீங்கன்னா வந்து மான்ஸ்டர் ரேஸ், டிமானிக் மான்ஸ்டர் ரேஸை சேர்ந்தவன். இவனோட படைகளையும் பார்த்தீங்கன்னா இவன் வந்து இங்கே வந்து கூட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்கிறான். இவன் பார்த்தீங்கன்னா வந்து இன்விசிபிள் கிங் லெவல் அப்படின்ற ரேஞ்சில் இருக்கான். ஸோ அவ்வளோதான் பேசிட்டு இருக்கா. அடுத்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திடீர்னு ஸ்பேஸை கிராக் விட்டுக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வராது. அவரோட ஃபோர்ஸும் கூட எல்லாரும் மேலேயும் வந்து பயங்கரமான ஃபோர்ஸாக இருக்க. யாரான்னு பார்த்தா அதுதான் கிங் ஆஃப் செவன் ஸ்வாட்ஸ் அப்படின்ற ஒருத்தர் வராது. இவரை பற்றி நம்ம சின்ன சீனில் வந்து கொடுத்துருப்பாங்க. நிறைய கிங்ஸை பார்த்தீங்கன்னா வந்து சிங்கிள் ஹேண்டில் கொண்டவர் அப்படின்ட்டு அவரோட படைகள் அந்த இடத்துல வந்து இறங்கி வந்துகிட்டு இருக்கு. நம்ம ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா வந்து இவர் வந்து யாருன்னே வந்து தெரியாது. அதனால அவனை பார்த்தீங்கன்னா ஈவில் லைட் வந்து கேட்பான். அந்த இடத்துல இவர் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்டிருக்கேன். அவர் வந்து சொல்லுவார் இந்த இடத்துல. ஸோ இவர் தான் வந்து king of seven swords. So இவரை பற்றி சொல்ல போனால் ரொம்பவுமே டேலண்ட் வைஸ் ரொம்பவுமே சிறப்பானவர். அது மட்டும் இல்லை, 3X Dojo, அந்த டோஜோவோட லீடரோட டைரக்ட் டிசிப்ளின், அப்புறம் உன்னோட பேட்ஸ்மேனோட போலான் அவர் டேலண்ட் ஈக்குவலான டேலண்ட் கொண்டவர் அப்படின்னு ஹீரோ சுரேஷ் அவ்வளோ டேலண்டானவராக இவர் அப்படின்னு ஒரு வந்து இதுவாக இருக்கும். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே எவ்வளோ பேர் வந்துருப்பாங்கன்ற மாதிரி பேசிட்டு இருக்கேன். இங்கே வந்து நிறைய பேர் கிட்டத்தட்ட 1 லட்சம் பீப்புள்ஸ், 1 லட்சம் கிங் லெவலை சேர்ந்தவங்க வந்து வருவாங்க. ஸோ இங்கே எல்லாரும் நடுவில் வந்து நம்ம எப்படி ட்ரெஷர் ஆப்டைன் பண்ணுறது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல அந்த சீலிங் ஸ்டாரோட அப்பியரன்ஸ் சின்னதாக காட்டுறாங்க அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல நம்ம பேட்ச் ரொம்ப கம்மியாக இருக்கா, இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் ஒரு பேட்ச் நம்ம கூட வந்து சேரப்போகுது, அவங்க சேர்ந்துட்டாங்கன்னா நம்ம பவர் லெவல் கிட்டத்தட்ட சமமாயிடும் எல்லாருக்கும் அப்படின்ட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ இதில் எல்லாருமே இருக்க அந்த இடத்துக்கு பார்த்தா வந்து இந்த இடத்துல நம்ம இவன் அணியில் மட்டும் பார்க்குறான். சார் இந்த மாதிரி வந்து ஏதோ மெக்கானிசம்லேருந்து எல்லாருமே வந்து ரொம்ப அதிகமாக இருக்காங்க, நம்ம வெற்றி இப்போ கொஞ்சம் கம்மி தான் இருக்க. ஹீரோ வந்து சொல்லுவான், நீ அதெல்லாம் வந்து எதுவுமே கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு திடீர்னு அந்த இடத்துல பார்த்து டே அங்கே பாருப்பா, அந்த சீலிங் ஸ்டார் பார்த்தா வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த சீலிங் ஸ்டாரும் பார்த்தா அந்த ட்ரெஷர் பார்த்தா கொஞ்சமாக வெளியே பார்த்தா வந்து வர ஆரம்பிச்சிட்டு இருக்க. எல்லாருமே இதை பார்த்து சரி எக்ஸைட்மெண்ட் ஆகணும். ப்ளஸ் எல்லாமே பேட்டிலுக்கு பார்த்தா ரெடியாக இருக்காங்க. இந்த இடத்துக்கு போனால் ஏன் ட்ரெஷர் அதிகமாக வருதுன்றது எபிசோடு வந்து இப்போ ஏன் சொல்கிறேன், இந்த எபிசோடு வந்து தெளிவாக காட்டுறாங்க. இந்த இடத்துல ஏன் வந்தாலே நிறைய ட்ரெஷர் ஆப்டைன் பண்ணலான்ட்டு. ஸோ எல்லா ரேஸோட மக்களும் ரெடியாக இருக்கு. அந்த இடத்துல ஒரு ரிங்கு, ஒரு கிறிஸ்டல் கிளாட், அவங்க ரிங்குலேருந்து பார்த்தா ஜெரோ குயின் அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து இந்த இடத்துல என்ட்ரி கொடுக்குறோம். எல்லா இந்த இடத்துல மெக்கானிசம் கிளானும் வந்து பேட்டர் ரெடியாகுங்க. நம்ம ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி தெரியும் இல்லை, எல்லாருமே அவங்க கடமை கரெக்டாக நிறைவேற்றுங்க அப்படின்னு இடத்துல மெக்கானிசம் கிளான் லீடரும் பார்த்தீங்கன்னா அவனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்க. இப்படியே வந்து எல்லாருமே வந்து ரெடி ஆகிறானுங்க அந்த இடத்துல. ஸோ நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து சின்ன ஒரு இன்ட்ரோவும் போட்டு முடிச்சுட்டு அந்த இடத்துல அந்த சீலிங் ஸ்டார் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கு. எல்லாருமே ரெடியாக இருக்காங்க. ஹீரோ சீராந்தில் இவங்க எல்லாரையும் தாண்டி நான் எப்படி இதை ஆப்டைன் பண்ண போகிறேன் அப்படின்னு யோசிச்சு, நீ ஒன்றும் கவலைப்படாத, நமக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் வந்துட்டாங்க அப்படின்ட்டு ஈவிலையும் சொல்லிருக்கா. அந்த இடத்துல ஒரு புது ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஆகுது. இவன் பேர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோல்டு விங் அப்படின்ற மாதிரி வந்து இவன் வந்து வச்சுக்கலாம். அவன் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 பீப்புள்ஸை கூட்டு வந்துருக்க, நீ வரணும்னு எனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து நான் கண்டிப்பாக இந்த ட்ரெஷன் ஆப்டைன் பண்ணலாம் அப்படின்ட்டு இவனை போய் எல்லாரும் நடுவில் ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்குறான். திடீர்னு ஒருத்தன் அந்த கோல்டுக்கு விங் இருக்காங்க. அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறான். ஸோ அந்த ட்ரெஷர் ஆப்டைன் பண்ணிட்டா யார் அந்த ட்ரெஷர் எடுத்துக்க போகிறோம் அப்படின்னு கேட்டிருக்கா. இதை கேட்டு ஈவிலை சொல்லுவான், முதல்ல நம்ம அதை ஆப்டைன் பண்ணுவோம், நமக்குள்ள பேட்டில் வச்சு யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அது வந்து ட்ரெஷர் வந்து கிடைக்கட்டும், என்னோட ஒப்பந்தத்துக்கு எல்லாரும் ரெடி இல்லை அப்படின்னு எல்லாருமே வந்து ஒத்துப்பானுங்க. அப்போ எல்லாருமே ரெடி ஆகுங்க, கண்டிப்பாக நமக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஷர் வந்து கிடைக்கும். நான் ஈவலை நம்மளை யார் பிட்ரே பண்ணலாம் மொத்த பேரை நான் கொல்லுவேன் அப்படின்ட்டு எவனு சொல்லிருக்க. இதை கேட்டோன்னே எல்லாருமே பார்த்தா கத்த ஆரம்பிச்சார நேரத்தில் ஈவலை ஈவலன்ட்டு. ஹீரோ நினைக்கிறேன் பரவாயில்ல ஒரு நல்ல லீடர் அப்படின்னு. நெக்ஸ்ட் எல்லாமே இருக்கு. அந்த சீலிங் ஸ்டாரும் வெளியே வந்துருச்சு. ஸோ ஜெரோக்கினோ ஆரம்பிக்கலாம் அப்படின்னு கத்துவா பாருங்க. அடுத்த சைடு இருக்கிற எல்லாருமே அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரூம் லாக் அப்படின்ற ஒரு விஷயம் வரும். யாராலையும் டெலపోர்டேஷன் வந்து இந்த இடத்துல யூஸ் பண்ண முடியாது, சுப்ரீம் டெலపోர்டேஷனை தவிர. ஸோ இந்த இடத்துல இப்படியே பார்த்தீங்கன்னா பேட்டில் நடந்தது ஒவ்வொருத்தனையும் ஒவ்வொரு அப்படியே எல்லாரும் கொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா ட்ரெஷர்ஸ் இருக்கும், அவங்ககிட்ட வந்து அமௌண்ட் இருக்கும். ஸோ இப்படியே வந்து ஒருத்தரை கொன்று அவங்க கிட்ட இருக்கிற ட்ரெஷர்ஸை வந்து இன்னொருத்தவங்க ஆப்டைன் பண்ணிருக்காங்க. அதனால தான் இந்த இடத்துக்கு வர எல்லாருமே அல்ல அல்ல ட்ரெஷர் எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல சீலிங் ஸ்டார் ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து அந்த மேலே இருக்கிற பேரியரை உடச்சி வந்து உள்ளே போக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். பட் ஒன்றும் முடியல. அந்த இடத்துல எக்கச்சக்க அட்டாக் நடக்குது. ஹீரோ பார்த்தா வந்து கிட்டத்தட்ட அதை நெருங்கி அதை வந்து எல்லாத்துக்கும் தடுத்துக்கிட்டு இருக்கான். ஹீரோட டீம் தான் இந்த இடத்துல வந்து ரொம்ப பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா ஒருத்தனை கொன்று அவனோட ட்ரெஷர்லாம் தெரிக்காது வந்து ஒவ்வொருத்தர் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த இடத்துல. ஹீரோவுமே சொல்கிறான், ஹீரோவுக்கு வந்து நல்லா புரியும் இந்த இடத்துல வந்து இப்படியே கொன்று கொன்று ட்ரெஷர் அப்சர்வ் பண்ணுறதுனால தான் வந்து இந்த இடத்துல வந்து வரவங்க எல்லாருமே ட்ரெஷரோட போகிறாங்களா அப்படின்ட்டு. ஸோ ஹீரோ சும்மால ஹீரோவும் கொள்றான், சில ட்ரெஷர்ஸ் வந்து அவனுமே எடுக்கிறான். இப்படியே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லீடர்ஸும் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் பார்த்துருக்க இந்த இடத்துல எப்படி வந்து பேட்டில்ஸ் போயிட்டு இருக்கு, எப்படி ஆக்ட் ஆகலான்னு இடத்துல. ஸோ எல்லாருமே வந்து ரெடி ஆக அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஹீரோவுமே கிட்டத்தட்ட இந்த இடத்துல ஒரு 10 நிமிஷம் தான் வந்து சண்டை போட்டிருப்பான். அதுக்குள்ளே அவனும் எக்கச்சக்க கிட்டத்தட்ட 10 பில்லியன் அளவுக்கான ட்ரெஷர்ஸ் பற்றி அவன் பார்த்தா ஓன் பண்ணிருக்கான் இந்த இடத்துல. இந்த இடத்துல ஈவிலே சொல்கிறப்ப அந்த இடத்துல ஸோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக நம்ம இந்த ட்ரெஷர் ஆப்டைன் பண்ணோம், இல்லைனா பெரும் பிரச்சனைக்கு வந்து ஆள வேண்டியிருக்குன்னு இருக்கேன். ஹீரோ பார்த்தா எல்லா ட்ரெஷரும் இது வந்துட்டு உண்மையிலே இந்த இடம் ஒரு சொர்க்கம் தான். ஈவன் நிறைய பேர் சொல்லலாம் நான் இங்கே நிறையமே கெயின் பண்ணிருக்கேன்னா அந்த இடத்துல ஹீரோ அட்டாக் பண்ண நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்துருப்பாங்க. ஸோ இந்த மெக்கானிசம் கிளான் அவன் வந்து சொல்கிறான், நம்மளோட ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியே அந்த 7 ஸ்வாட் கிங் அவனை கொல்லணும் அப்படின்னு. 7 ஸ்வாட்ஸை கொல்றதுக்கு ஒரு வித்தியாசமான எக்யூப்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. ஸோ அந்த எக்யூப்மெண்ட் பார்த்தீங்கன்னா பெருசாக்கி பயங்கரமான பீம் போயிட்டு இருக்க. இந்த இடத்துல ஈவில் கேட்பான், ஏன் அவங்க டேரெக்டாக வந்து அந்த 7 ஸ்வாட்ஸ் வந்து அட்டாக் பண்ணுறாங்கட்டு இருக்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈவில் வந்து ஒரு பதில் வந்து சொல்லுவாங்க, அவங்க பேட்டை தான் முக்கியம் இருக்க. அனில் தெளிவாகவே எக்ஸ்பிளைன் பண்ணுவான், மெக்கானிசம் கிளானோட டாப் கில்லிங் லிஸ்ட்டில் இந்த 7 ஸ்வாட்ஸ் வந்து 3வது இடத்துல வந்து இருக்கான், அதனால தான் கொல்ல போகிறான் இருக்கா. இந்த இடத்துல இந்த மெக்கானிசம் கிளானோட ஹெட்டு வந்து பேச ஆரம்பிப்பான் அந்த இடத்துல, ச்சே நம்மளோட ஃபர்ஸ்ட் டார்கெட் கில்லிங் லிஸ்ட்டில் டார்கெட் நம்பர் 1ல இருக்கிறவன் பேர் லூஃபெங், அதாவது நம்ம ஹீரோ. எப்படான்னு கேட்க என்னதான் வந்து 7 ஸ்வாட்ஸ் சுப்ரீம் டேலண்ட் பயங்கரமான பீப்புளாக இருந்தாலுமே அவன் வந்து இம்மார்டல் லெவலில் இருக்கான், அவன்கிட்ட இருந்து அவ்வளோ பவர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம ஹீரோ வேர்ல்டு மாஸ்டர் லெவலில் இருந்துட்டு அவன் பண்ண சம்பவம். அதனால தான் மெக்கானிசம் கிளான் பயப்படுறது. ஹீரோ இப்போவே இந்த லெவலில் இருக்கான் அப்படின்னா இன்கேஸ் அவன் இம்மார்டல் லெவலுக்கு ரீச் பண்ணான் அப்படின்னா அவன் எவ்வளோ பெரிய தண்டனா வருவாங்கிறது தான் மெக்கானிசம் கிளான் பயப்படுறானுங்க. ஸோ ஹீரோ அதை பார்த்துட்டு இருக்க பக்கத்தில் ஒருத்தன், ஸோ இதில் செவன் ஸ்வாட் அவர்கிட்ட வந்து செவன் ஸ்வாட்ஸ் கிங் அவர்கிட்ட வந்து செவன் ஸ்வாட் வாய்ட் கிரேப் பண்ணுற அந்த 7 ஸ்வாட் இல்லைனாலுமே அவர்கிட்ட இன்னுமே நிறைய ட்ரெஷர் இருக்குன்னா உடனே அந்த செவன் ஸ்வாட் வந்து பேர்னிங் அப்படின்ற வார்த்தையை சொல்லுவான். சொன்ன உடனே கூட வந்தவனுக்கு எல்லாருமே பார்த்தா வந்து ஏதோ ஒரு விஷயத்தை பண்ண ஆரம்பிக்க அந்த இடத்துல பீஸ்டி காட் ஸ்டாச்சு அந்த ஸ்டாச்சு தான் வெளியே எடுக்கிறான். ஸோ இந்த இடத்துல ஈவில இதை நான் பார்ப்பேன், நான் எதிர்பார்க்கல, ஃபர்ஸ்ட் டைம் அதை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த பீஸ்ட் காட் ஸ்டாச்சு பார்த்து ஆக்டிவேட் பண்ணுற அது ஒரு ஷீல்டு மாதிரி பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிக்குது. ஸோ ஹீரோவுக்கு அதை பார்த்து ஷாக்காக இருக்குது. இடத்துல என்னதான் மெக்கானிசம் அட்டாக் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா அந்த பீஸ்ட் காட் ஸ்டாச்சோட அப்பியரன்ஸ் பயங்கர பெருசாக இன்னும் பெருசாகிட்டு இருக்க அந்த இடத்துல ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்க. உடனே செவன் ஸ்வாட்ஸ் அவன் பார்த்தீங்கன்னா வந்து அவனோட பவரை பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டு இருக்க அந்த இடத்துல அந்த பீஸ்ட் காட் இன்னுமே பயங்கர பெருசாகி பயங்கரமான ஒரு பிளாஸ்ட். அது திடீர்னு இந்த சீலிங் ஸ்டாரும் நகர ஆரம்பிக்க அது படம் எல்லாருமே சாகுறானுங்க. எல்லாருமே அதை எடுக்கவும் ட்ரை பண்ணிருக்கானுங்க. அதோட இந்த எபிசோடு வந்து முடியுது கைஸ். ஸோ இது என்னால் முடியல. இன்னொரு முக்கியமான விஷயம், ஷாலோ ஸ்டாரோட கல்டிவேஷன் லெவல் அப்படின்னா எக்கச்சக்க பேருக்கு எக்கச்சக்க குழப்பங்கள் இருக்குது. அதை பற்றி நான் வந்து இந்த வீடியோட கடைசியில் வந்து தீர்த்துறேன். ஸோ ஷாலோ ஸ்டாரோட கல்டிவேட் வந்து ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து வேர்ல்டு மாஸ்டர் லெவல் இருக்கான். அதுக்கு அடுத்து இருக்கிற இம்மார்டல் லெவலில் பார்த்தீங்கன்னா வந்து மொத்தமாக 3 வகையாக பிரிக்கிறாங்க. அந்த 3 வகையில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து லார்ட் லெவல். அந்த லார்ட் லெவலில் 3 இருக்குது. அது கீழே வந்து மார்க்வெஸ் லெவல் அதில் 3 இருக்குது. கிங் லெவல் அதில் பார்த்தீங்கன்னா வந்து 3 வந்து இருக்குது. ஸோ இதில் என்ன விஷயம்னா வந்து லார்ட் லெவலில் வந்து லோ ஹையோட எண்டு பாயிண்ட் அப்படின்ற பினாக்கல் அப்படின்ற இன்னொரு பாயிண்ட். ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றுத்துக்கு நடுவில் மொத்தமாக இந்த இம்மார்டலில் 10 ரிலியமாக வந்து பிரிக்கிறாங்க. ஸோ இது ஒவ்வொரு விஷயத்தையும் தனித்தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டுறேன் அப்படின்னா சில பேருக்கு புரியவும் வாய்ப்பு வந்து கம்மி தான். ஸோ இதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா இம்மார்டலில் 10 லெவல் இருக்கா, இம்மார்டல் லெவல் வந்து செகண்ட் ஃபேஸ் அப்படின்லாம் வந்து இம்மார்டலில் மார்க்வெஸ்டில் தேர்ட் அப்படின்ற மாதிரி சொல்லலாமா, இல்லை இம்மார்டல் 9th level இல்லை 8th level அப்படின்ற மாதிரி வந்து சொல்லலாமா? ஸோ எப்படி சொன்னால் வந்து கரெக்டாக இருக்குங்கிறத வந்து நீங்கள் வந்து நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச கிங் லெவலில் வந்து 5வது லெவல் 4வது லெவல் இம்மார்டல் கிங் லெவலில் 4வது லெவல் அப்படி சொன்னோன்னா கொஞ்சம் வந்து கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த செவன் ஸ்வாட்ஸ் மேன் அவன் இருக்கான் பார்த்தீங்கன்னா, செவன் ஸ்வாட்ஸ் கிங் அவன் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு அதில் இன்விசிபிள் லெவலில் வந்து இருக்க வந்து சான்ஸ் இருக்குது. அவன் எத்தனை லெவலில் இருக்கான்னு பார்க்கலாம். அடுத்தடுத்த எபிசோடுமே அது நிறையவே இருக்குது. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி இன்னொரு வீடியோவாவது போட்டுடுறேன், உடம்பு சரியாச்சுன்னா. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இன்னொரு முக்கியமான நல்ல விஷயம், நம்ம மைக்கை வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு, ஒன்றுமே பண்ண முடியல மக்களே. இதை நான் இப்போ யூஸ் பண்ணுறது வேறு ஒருத்தரோட ஒரு மைக்கு. இது எப்படி இருக்குங்கிறத வந்து சொல்லுங்கள். இதே மாதிரினா வாங்கிடுவோமா இல்லை வேறு மைக் வாங்குறது பெட்டரா அப்படின்ட்டு ஏதாவது சொன்னீங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ எப்படின்னு சொல்லிட்டு பாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க. Bye bye bye.